தமிழ்நாட்டில்தான் நடத்தலாம். உலக மொழிக்கெல்லாம் தலைமை தாங்கும் மொழி, தலைமை தாங்குவதற்கு தகுதியான மொழி, மூத்த மொழி, உலகத்தின் முதன்மொழி, வையத்தில் பூத்த மொழி, நேற்று வந்த புதிய மொழி அத்தனைக்கும் வேர்த்தடத்தை போட்ட மொழி வேறெந்த மொழி? எங்கள் ஊர்த்தடத்தில் உயிர்த்தடத்தில் ஊற்றெடுக்கும் தமிழ்தானே. அன்னை தமிழே, அறிவுலக விதை நெல்லே. அன்னை தமிழே, அறிவுலக விதை நெல்லே, முன்னை முதுமூத்த மொழிக்கெல்லாம் முதல் சொல்லே, அகரம்போல் சிறந்தவளே, அனைத்துலக மொழிகளுக்குள் சிகரம் போல் நிமிர்ந்தவளே, சிற்றூர்கள் வரும் முன்பே நகரம் போல் வளர்ந்தவளே, நாகரிகம் பண்பாட்டில் ழகரம் போல் சிறந்தவளே, நான் வணங்கும் செந்தமிழே. அரசிருந்த செங்கோலே, அன்று இளங்கோ கம்பன் எனும் இரு சிறந்த கவிச்சுரங்கை எமக்களித்த பொன்வயலே, பொருள் சிறந்த திருக்குறளில் பூரித்துச் சுரப்பவளே, இருள் சிவந்து விடியல் வர ஏங்கித் தவித்தவளே, மறு சுமந்து பூக்காமல் மஞ்சம் ஒன்றும் பார்க்காமல் கரு சுமந்து சோராமல் கன்னி நிலை மாறாமல் இடுப்பு வலிக்காமல் எழில்மேனி சலிக்காமல் படுத்து துடிக்காமல் பத்திய நீர் குடிக்காமல் மாங்காய் கடிக்காமல் மருத்துவச்சி பிடிக்காமல் தாங்கும் எமக்கெல்லாம் தாயாகி வந்தவளே. மறு சுமந்து பூக்காமல் மஞ்சமொன்றும் பார்க்காமல் கரு சுமந்து சோராமல் கன்னி நிலை மாறாமல் இடுப்பு வலிக்காமல் எழில்மேனி சலிக்காமல் படுத்து துடிக்காமல் பத்திய நீர் குடிக்காமல் மாங்காய் கடிக்காமல் மருத்துவச்சி பிடிக்காமல் தாங்கும் எமக்கெல்லாம் தாயாகி வந்தவளே. நாம் இருவர் நமக்கொருவர் நாடெல்லாம் வந்த பின்னும் கோமகளாய் கணக்கின்றி குழந்தைகளை பெறுபவளே. விட்டெழுந்த செங்கதிராய் வெளிச்சம் கொடுப்பவளே. முட்டவிழ்ந்த செண்பகமே, மூடியில்லா தேன்குடமே, கட்டழியா சித்திரமே, கவிஞர் மன விரல்கள் உன்னை தொட்டெடுக்கும் போதெல்லாம் சொற்குவியல் பொழிகின்ற தட்டெழுத்து எந்திரமே, நில தாய் தந்த சீதனமே, கிளிப்பாட்டு மொழிச்சிட்டே கீரல் விழா இசைத்தட்டே, புளி போட்டு பாத்திரத்தை புதுக்குதற்கு தேய்ப்பது போல் களி பூட்டி சுவையேற்றி கவி நதியில் என்னை தினமும் குளிப்பாட்டி விடுபவளே, குழந்தை மன உடையவளே, குழைத்தெடுத்த சந்தனமே, குழவி இவன் கூக்குரலின் அழைப்பேற்று வந்தவளே, அருங்கவிதை மாளிகைக்கு வழி போட்டு தந்தவளே, வண்ணமணி தாய் வயிற்றில் விழி பூட்டி கிடந்த என்னை விழிப்பூட்டி விட்டவளே, மொழிப்பாட்டி ஆனாலும் மூப்படையா முத்தமிழே, மொழி பாட்டி ஆனாலும் மூப்படையா முத்தமிழே, அத்தைகை மாமன்கை அரவணைப்பிலே வளர்ந்த சித்திரக்கை நங்கையினை சேர்கையிலே சுகமேது, பித்திகை பூ அழகே உன்னோடு.